நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது இந்த கேஸை போட்டு ஒரே அடியா அந்த எஸ்எஸ்கேவை மறுபக்கம் தாட்சாயணி ஜெயிலில் தள்ளி உட்கார வச்சணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருந்தாங்க. ஆனால் அவங்க பிளான் பண்ணது எதுவுமே இங்கே நடக்கிறதுக்கான ஒரு சூழலாக இப்போதைக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு அடித்தளமும் நம்ம எடுத்து வச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணி எப்படி அவங்கள அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவுக்கு எதிராக நாகோவோட குழந்தை தான் இப்போதைக்கு வாக்கு மூலமா வந்திருக்கு, வேற யாருமே இல்லை. வீடியோ ஆதாரமும் ஒரு பக்கம் ஆடியோ இல்லாம போச்சு. இந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து போயிட்டு நம்ம என்னென்ன சொல்ல என்னத்தை சொல்ல ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதனால இருக்கிறது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு பக்கம் திங்க் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இலக்கியா வராங்க. ஒரு பக்கம் மெல்ல மெல்ல நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த குழந்தை கூப்பிட்டு நடுங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு கூடவே வந்துடுறாங்க. அப்படி வருந்தாலும் நிறைய பிரச்சனை, நிறைய ஒரு பக்கம் தில்லு முள்ளு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் செஞ்சுன்னு இருக்காரு எஸ்எஸ்கே. என்னப்பா எஸ்எஸ்கே வாயை மூடின ஒரு பக்கம் சும்மா இருக்க மாட்டியாப்பா, சும்மா இரடா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாரு. அதனால அவர் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு நம்ம ஆமா போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம தள்ளப்பட்டு இருக்கோம். சரி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கோர்ட்ல ஒரு பக்கம் நீதிபதி வந்து எஸ்எஸ்கே நீங்க நிரபராதின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு, ஒரு எவிடன்ஸ் வேணா காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எதுவுமே பேசவும் முடியல, ஒரு பக்கம் சொல்லவும் முடியல, எடுத்து காட்டவும் முடியல. ஒரு பக்கம் பயத்தோடய ஒரு பக்கம் பிக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு எஸ்எஸ்கேவுக்கு. ஜெயில போயிட்டோம்னா அவ்வளவுதான் கழித்தணும்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே பண்ணதுக்கான எல்லா ஆதாரமும் தெரிய வந்துருதுங்க. உடனே கார்த்தி பார்க்கணுமே, ஐயோ பட்டு பட்டு நெஞ்சு அடிச்சிடறாங்க, என் வாழ்க்கை நாசமா போச்சு, என் அண்ணன் பேச்சை நான் அப்பயே கேட்டுக்கணும், ஆனா நான் என் அண்ணன் பேச்சை கேட்காம என் அண்ணன் கெட்டவன் கெட்டவன் சொல்லிட்டு என் அண்ணனுக்கு எதிராக நான் எல்லா செயலும் செஞ்சுன்னு இருந்தேனே, இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு என்ன குனிய வச்சு அடிச்சு விட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதாரு. இதுக்கு தான் தம்பி சொல்றது, எவ்வளோ எவ்வளோ நீ ஆட்டம் ஆடுறியோ ஆடு, உன்னோட ஆட்டம் இருக்கிற வரையும் நீ ஆடலாம், தப்பே இல்லை. ஆனா நீ மாட்டி பண்ண ஒரு நேரத்தில் தெரிய வரும். அந்த சமயத்துல எப்படி நழுவி போக முடியுமோ அப்படி நழுவி போயிடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கவே கூடாது. யோசிக்கிற ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தான் ஒரு பக்கம் ஆபத்துக்கு மேல ஆபத்து வந்துகிட்டே இருக்கும். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, அதை பத்தி நம்ம பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, இஞ்சி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு தானே என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் ஏதான ஒரு கேஸ் போட்டு என்ன அவமானப்படுத்தினே இருக்காங்க, இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் ஜெயில் தண்டனை தரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்டிப்பா கௌதம் நீங்க ரெஃபர் பண்ண மாதிரி கண்டிப்பா இது நடக்கும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க பண்ணது தப்பு தான், எங்க நேரத்தையும் வீண் வேஸ்ட்டுங்க. இதோட மூணாவது கேஸ் அவங்க போட்டது, அதனால கண்டிப்பா அவங்க பொய் கேஸ் போட்டதுனால அவங்களுக்கு சரியான தண்டனை கண்டிப்பா நிச்சயம் தந்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பைரவி ஒரு பக்கம் நான் எவ்வளவோ உங்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த சிவா டாக்டரை கரெக்ட் பண்ணுங்க, சரி திரும்ப எப்படி அவன் வந்து உண்மையா சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சிவா டாக்டர் எல்லாமே ஓகே தான். சிவா டாக்டருக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு இருந்துன்னு நம்ம நாகு இருக்கார்ல, அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு போய் சொல்லி அந்த பொண்ணுக்கு யாருக்கும் தெரியாம கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா அவங்க கூட கூட்டிட்டு வந்துடுறாங்க. உண்மை எல்லாமே போய் சொல்லிடுறாங்க, அந்த பொண்ணையும் விட்டுறாங்க. ஆனா இந்த விஷயம் கிட்னாப் பண்ண தெரிய வந்துச்சுன்னா நம்ம மல்லிக்கு தான் பிரச்சனை வரும். ஆனா கிட்னாப் பண்ணல, அந்த பொண்ணுவே கேட்டாலும் என் ஃப்ரெண்டு கூட ஜாலியா நான் விளையாடுறதுக்கு வெளியே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லும். அதனால இந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே தெளிவா தரமா சம்பவமா செஞ்சு வச்சிருக்காங்க. அதனால கவலைன்றதே ஒண்ணு இல்லைங்க, நாம தான் இங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இந்த பிரச்சனையால ஒரு பக்கம் இல்லை, இதுக்கு மேல எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஜட்ஜா இருக்கார்ல அவர் வந்து எஸ்எஸ்கே உங்க தரப்புல நீங்க ஏதாவது பேச விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் இல்ல, அதான் செஞ்சு விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தாட்சாயணி இருந்தானே, டே எஸ்எஸ்கே மான கேட்டவனை கெழுட்டு பையில, உன்னை நம்பி சொத்தையும் கொடுத்து என்னையும் கொடுத்தா நீ லாஸ்ட்ல எங்க எல்லாரையும் நடுத்தெருவுல நிக்க வச்சிட்டேடா, உன்னை நம்பினதே வேஸ்ட், என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்ப கதற ஆரம்பிக்கிறாரு, அழ ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது ராசா, நடந்தது நடந்துருச்சு, போனது போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடி தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டுட்டு போனதை பத்தியே நம்ம யோசிச்சுக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. சரி, முடிஞ்ச கதை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இன்ச்சு பை இன்ச்சா தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு குட்டி கதை ஒன்று சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆவலா இருக்கேன். அப்படி என்ன குட்டி கதை சொல்ல போறேன், அப்படி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. ஒண்ணு, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல அவரு இருந்துன்னு சரியான மொட்டா பையன், ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதோ பாத்தீங்களா இதே போலதான் எப்ப பார்த்தாலும் நச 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 குச குச குசன்னு ஏதான ஒரு சொதப்புல பண்ணிட்டே இருப்பாரு. இவரை வச்சுன்னு ஊறுகாய் கடா போட முடியாதா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. என்னங்க பண்றது, ஊறுகாய்லாம் போட முடியாதா, அவரை வச்சு நல்லா அப்படியே சும்மா குருமா மாதிரி எதனா குழம்பு செய்யலாம், அப்போ வேணா கரெக்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.